Hello aspirants, இது Elite editorial guide. Elite editorial கைடின் நோக்கமானது பாடங்களில் உள்ள கடினமான வார்த்தைகளை களைந்து எளிய நடையில் பொருள் மாறாமல் சாதாரண வாசிப்பின் மூலமாகவே புரியும்படி செய்வதுதான். இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறது ஐந்தாண்டு திட்டங்கள். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்திய பொருளாதாரத்தில் ஐந்தாண்டு திட்டம் முக்கிய பங்கு வகித்துள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இதன் அடிப்படையில் தான் கணக்கிடப்படுகிறது. திட்டமிடுதல் முறை ரஷ்யாவிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதுவரை இந்தியா பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு இதுவே இறுதியான ஐந்தாண்டு திட்டமாகும். இந்த ஐந்தாண்டு திட்டங்களை இந்திய அரசு நிறுத்திவிட்டு இதற்கு பதிலாக National Institute for Transforming India NITI Aayog அறிமுகம் செய்து இதன் மூலம் திட்டமிட முடிவு செய்தது. முதலாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை ஹெரடோமர் மாதிரி அடிப்படையில். இதன் முதன்மை நோக்கம் வேளாண்மை, மின்சாரம் மற்றும் பாசனத்திற்கு அதிக கவனம். இத்திட்டத்தின் இலக்கு ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம், ஆனால் வளர்ச்சி மூணு புள்ளி ஆறு சதவீதம். வெற்றி. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு வரை பி சி மஹலனோபிஸ் மாதிரி அடிப்படையில். இதன் முதன்மை நோக்கம் நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்குவதே. இத்திட்டம் நிறைய தொழில் முறைமைகள் பற்றியது. இது நாலு புள்ளி ஒன்னு சதவீத வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை காட்கில் திட்டம் மாதிரி அடிப்படையில். நோக்கம் சுதந்திரமான பொருளாதார நிலை மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். இந்தியா மற்றும் சீன போர் காரணமாக தோல்வி. திட்ட விடுமுறை காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போர் காரணமாக மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்வி. இந்த காலகட்டத்தில் ஓராண்டு திட்டம் உருவாக்கப்பட்டன. வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. நான்காம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரை. நோக்கம் நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைதல். இலக்கு ஐந்து புள்ளி ஏழு சதவீதம், ஆனால் மூணு புள்ளி மூணு சதவீத வளர்ச்சி பெற்று தோல்வி. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை டிபி தார் மாதிரி அடிப்படையில். வேளாண்மை மற்றும் தொழில்துறை முக்கியமாக சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. இலக்கு நாலு புள்ளி நாலு சதவீதம், ஆனால் வளர்ச்சி நாலு புள்ளி எட்டு சதவீதம் பெற்று வெற்றி. ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரை.
நோக்கம்: தற்சார்பு பொருளாதாரம் மற்றும் வறுமை ஒழிப்பு. கரிபி கட்டோவோ வறுமை ஒழிப்பே இதன் லட்சியமாகும். இலக்கு ஐந்து புள்ளி ரெண்டு சதவீதம், ஆனால் அஞ்சு புள்ளி ஏழு சதவீத வளர்ச்சி பெற்று வெற்றி. ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு பொருளாதாரம். பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. இலக்கு ஐந்து சதவீதம், ஆனால் ஆறு சதவீத வளர்ச்சி பெற்று வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓராண்டு திட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூத்தி ஒன்னு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு இரு ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டன. எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை. நோக்கம்: வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலன் போன்ற மனித வள மேம்பாட்டுக்கு முன்னுரிமை. இத்திட்டத்தின் போதுதான் இந்தியாவில் புதிய பொருளாதார கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டது. இலக்கு ஐந்து புள்ளி ஆறு சதவீதம், ஆனால் வளர்ச்சி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் பெற்று வெற்றி. ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ரெண்டு. நோக்கம்: சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. இலக்கு ஏழு சதவீதம், ஆனால் வளர்ச்சி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் பெற்று தோல்வி. பத்தாம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு வரை. நோக்கம்: இத்திட்டம் அடுத்த பத்து ஆண்டுகளில் தலா வருவாயை இரு மடங்காக உயர்த்த இலக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை பதினைந்து சதவீதம் குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்தது. இலக்கு எட்டு புள்ளி ஜீரோ சதவீதம், ஆனால் வளர்ச்சி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். பதினோராம் ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை. நோக்கம்: விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி. இலக்கு எட்டு புள்ளி ஒன்னு சதவீதம், ஆனால் வளர்ச்சி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் மட்டுமே. பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம். நோக்கம்: விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. இலக்கு வளர்ச்சி எட்டு சதவீதம். Updation: NITI Aayog National Institute for Transforming India. திட்டக்குழுவிற்கு மாற்றாக நிதி ஆயோக் அமைப்பு ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் உருவாக்கப்பட்டது. இதே மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Elite Study Circle follow பண்ணிக்கோங்க. நன்றி.